வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் என்று அழைக்கப்படும் கான்சுடான்சோ பெசுக்கி என்பவர் இத்தாலிய நாட்டு கிறித்தவ மத போதகர் ஆவார். இவர் இத்தாலி நாட்டிலுள்ள கேசதிகிலியோன் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் இயேசு சபையைச் சேர்ந்த குரு ஆவார். கிறித்தவ மதத்தை பரப்பும் நோக்கில் ஆயிரத்து எழுநூற்று ஒன்பதாம் ஆண்டு இயேசு சபையில் குருவான பின் ஆயிரத்து எழுநூற்று பத்தாம் ஆண்டு தமிழகத்துக்கு, அதாவது அவரது முப்பதாவது அகவையில் வந்தார். இவர் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சிறப்பான பணிகளைச் செய்துள்ளார். இருபத்தி மூன்று நூல்களை தமிழில் எழுதியதுடன் இயேசு கிறித்துவின் வாழ்க்கை தொடர்பான நிகழ்ச்சிகளையும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாகிய புனித யோசேப்பின் வரலாற்றையும் தமிழ் பண்பாட்டுக்கேற்ப தேம்பாவணி என்ற பெருங்காவியமாக இயற்றியது இவரின் தமிழ் புலமைக்குச் சான்றாக உள்ளது. சுப்ரதீபக் கவிராயர் மூலம் தமிழில் புலமை பெற்றார். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். தமிழ் அகராதியின் தந்தை எனப்படுபவர். தனது கருப்பு நிற அங்கியைக் களைந்து இந்திய துறவிகளைப் போல காவி உடையும் தலையில் தலைப்பாகையும் கையில் கோலும் கொண்டு வாழ ஆரம்பித்தார் வீரமாமுனிவர். தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் கவிதை வடிவில் இருந்து வந்தன. அவற்றை மக்கள் எளிதில் படித்தறிய முடியவில்லை என்பதனை உணர்ந்து உரைநடையாக மாற்றியவர் இவர். இலக்கியச் சுவடிகளை பல இடங்கள் சென்று தேடி எடுத்ததால் சுவடி தேடும் சாமியார் எனவும் அழைக்கப்பட்டார். தமிழ் கற்க ஏதுவாக தமிழ் லத்தீன் அகராதியை உருவாக்கினார். அதில் ஆயிரம் தமிழ்ச் சொற்களுக்கு லத்தீன் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுவே முதல் தமிழ் அகரமுதலி ஆகும். பின்பு நான்காயிரத்து நானூறு சொற்களைக் கொண்ட தமிழ் போத்துக்கிய அகராதியை உருவாக்கினார். மறைபரப்பு முயற்சிக்காக முதலில் தமிழைக் கற்றுக்கொண்ட இவர் தமிழில் வியத்தகு புலமை பெற்று இலக்கணம், இலக்கியம், அகராதி படைத்து தமிழுக்கு செழுமையூட்டினார். தமது பெயரினை தைரியநாதசாமி என்று முதலில் மாற்றிக்கொண்டார். பின்னர் அப்பெயர் வடமொழி என்பதாலும் நன்கு தமிழ் கற்றதாலும் தமது இயற்பெயரின் பொருளைத் தழுவிச் செந்தமிழில் வீரமாமுனிவர் என மாற்றிக்கொண்டார். தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கிறிஸ்தவ தேவாலயங்களை கட்டியுள்ளார். கோணான்குப்பம் புனித பெரியநாயகி அன்னைக்கு தமிழ் கலாச்சாரப்படி அன்னை மாமரிக்கு புடவை உடுத்தியபடி மரத்தாலான சுரூபங்களைச் செய்து அன்னைக்கு பெருமையும் புகழும் உலகறியச் செய்துள்ளார் வீரமாமுனிவர்.